தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகரா இருக்கக்கூடிய நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி தர்பார் மற்றும் அண்ணாத்த போன்ற படங்கள்ல நடிச்சு அவரோட கெரியர்லயே இதுவரை சந்திக்காத அளவுக்கு மோசமான விமர்சனங்களை சந்திச்சாரு. அந்த டைம்ல தலைவர் கொஞ்சம் ஆடி போயிட்டார் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் மறுபடியும் அவர் அவரே ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு கட்டாயத்துல அவர் இருந்தாரு. அந்த டைம்ல அவருக்கு கிடைச்ச படம் தான் ஜெயிலர். ஜெயிலர் படத்தோட தரமான வெற்றியை பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா எல்லார் மூஞ்சிலையும் கரிய பூசுற மாதிரி இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நிரூபிச்சு காமிச்சாரு rajinikanth. அதை தொடர்ந்து ஞானவேல் இயக்கத்துல வேட்டையன் அப்படின்ற திரைப்படத்துல சமூக அக்கறையோட ஒரு தனித்துவமான கதையிலையும் நடிச்சிட்டு இருக்காரு தலைவர். இந்த படத்தோட படப்பிடிப்பை இன்னும் முடியாத இந்த நிலைமையில லோகேஷ் கூட தலைவர் 171க்கு rajinikanth இணைஞ்சிருக்காரு. லோகேஷை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். தமிழ் சினிமாக்குள்ள சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அவரோட படங்கள் எல்லாமே ஒரு ஆக்ஷன் த்ரில்லரா சூப்பராகவே இருக்கும். ஸோ தலைவரும் லோகேஷும் சேர்ந்த இந்த கூட்டணி தமிழ் சினிமாவையே கொண்டாட வச்சிருக்கு. சமீபத்துல கூட அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருமே இஷ்டத்துக்கு அவங்க கதையை டீகோட் பண்ண தொடங்கிட்டாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்தா உங்களுக்கே தெரியும், சங்கிலியில வாட்சை கட்டி தலைவரும் ஆக்ரோஷமா இருக்கிற மாதிரி சூப்பராகவே இருக்கு. பேக்ரவுண்ட்லாம் காலச்சக்கரம் சுழல்வது போல இருக்கு. ஸோ இந்த போஸ்டரை பார்த்ததும் எல்லாருமே கண்டிப்பா இது ஒரு டைம் டிராவல் படமா தான் இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஏன்னா ரீசெண்டா கூட மார்க் ஆண்டனி படம் வெளிவந்துச்சு. டைம் டிராவல் கான்செப்டை வச்சு அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ இந்த படமும் கண்டிப்பா ஹிட் ஆகும் அப்படின்னு தலைவர் நம்புறாரு. பட் இந்த படத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு உண்மையான விஷயம் நமக்கு தெரியாது. என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல இந்த படத்தோட கதையை கமல் கிட்ட தான் லோகேஷ் சொல்லியிருக்காரு. பட் அந்த படத்துல கமல் மொபைல் ஷாப் நடத்தக்கூடிய ஹீரோவா இருந்திருக்கு. பட் இதை சொன்னதுமே கமலுக்கு இந்த கதை சுத்தமா பிடிக்காம அப்படியே அதை கட் பண்ணி நான் ஒரு கதை சொல்றேன், அதை நீ டெவலப் பண்ணிட்டு வா அப்படின்னு வெளிவந்த படம் தான் விக்ரம். பட் அதே கதையை தலைவர்கிட்ட சொல்லி மொபைல் ஷாப்புக்கு பதிலா இங்க வாட்ச் ஷாப்பா மாத்திட்டாரு லோகி. அது மட்டும் இல்ல, தலைவரை கன்வின்ஸ் பண்றதுக்காக இது வரைக்கும் பார்க்காத rajinikanth, இது வரைக்கும் மக்கள் பார்க்காத சூப்பர் ஸ்டாரை நான் திரையில காமிக்கிறேன் அப்படின்னு லோகேஷ் ரஜினி கிட்ட சொல்லியிருக்காரு. சோசியல் மீடியால கடந்த 2 வருஷமாவே எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருந்தவர் தான் இந்த இயக்குனர் lokesh kanagaraj. பொதுவா ஒரு படத்தின் மீது ரசிகர்களுக்கு அதிக எதிர்பார்ப்பு ஏற்படுறதுக்கு காரணமே அந்த படத்தோட ஹீரோ இல்ல ஹீரோயின்ஸ் தான். அது எல்லாத்தையும் தாண்டி டைரக்டருக்காக ஃபேன்ஸ் கூட்டம் சேர்றது எல்லாமே தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அரிதான ஒரு விஷயம் தான். ஆனா அது எல்லாத்தையும் பீட் பண்ணி ஒரு பெரிய கூட்டத்தையே கூட்டியிருக்காரு இயக்குனர் lokesh kanagaraj. Rajini, Kamal, Vijay, அஜித்னு எல்லா ஹீரோக்களோட ரசிகர்களோட ஒட்டுமொத்த ஆதரவும் லோகேஷ்க்கு கண்டிப்பா இருக்கு. இதுக்கு காரணம் கைதி, மாஸ்டர், மாநகரம், விக்ரம், லியோன்னு அவர் எடுத்த எல்லா படங்கள்லயுமே இது வரைக்கும் மக்கள் பார்க்காத ஏதாவது ஒரு தனித்துவமான கேரக்டர் கண்டிப்பா இருக்கும். பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா தான் சூப்பர் ஸ்டாரோட படத்துல லோகேஷ் கமிட் ஆனாரு. ஜெயிலர் பட சமயத்துல ரஜினி கதையில அதிக தலையீடு காட்டி நெல்சன் திலீப் குமாருக்கு தொந்தரவு கொடுத்ததால நிறைய தகவல் வெளிவந்துச்சு. ஆனா அது எல்லாத்துக்கும் கைமேல் பலனா ஜெயிலர் படம் மிகப்பெரிய வெற்றியை பார்த்துச்சு. ஆனா இந்த மாதிரியான விஷயத்த lokesh kanagaraj கிட்ட ரஜினி செய்ய முடியாது. ஏன்னா லோகேஷ் தன்னுடைய கதையில வேற யாருக்காகவும் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர மாட்டாரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். யாருக்காகவும் அவரோட கதையில காம்ப்ரமைஸ் செய்யவே மாட்டாரு. ஆனா இப்போ மொத்தமா ரஜினி கிட்ட லோகேஷ் சரண்டர் ஆயிருக்காரு. இதுக்கு முக்கிய காரணம் லியோ படத்தோட நெகட்டிவ் விமர்சனங்கள் தான். லியோ என்னதான் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருந்தாலும் கதை ரீதியா அதிகப்படியான நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் வந்துருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட கம்பேக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறதுனால இப்ப நிலைமையே அப்படியே தலைகீழா மாறி இருக்கு. ரஜினி லோகேஷ் கிட்ட அவரோட lcu plan எல்லாமே சொல்லியிருந்தாலும் ரஜினி சுத்தமா அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு இந்த lcu எதுவுமே எனக்கு வேண்டாம், எனக்கு ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் தான் வேணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கதை இயல்பா இல்லாம இது வரைக்கும் மக்கள் பார்க்காத ஒரு கதையா எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தலைவரும் இந்த கதைக்குள்ள இன்வால்வ் ஆயிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், லியோ மட்டும் ஸ்டாண்ட் அலோன் ஃபில்மா இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சூப்பர் படமா அமைஞ்சிருக்கும். பட் அதுல வேணும்னே எல்சியூவை திணிச்சது மாதிரி இருந்துச்சு. அதனாலதான் செகண்ட் பார்ட்ல அப்படியே கதை வேற ஒரு ட்ராக்ல போய் அந்த படத்துக்கு நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துச்சு. இந்த தப்பை தலைவர் பண்ணவே கூடாது அப்படின்னு ஒரு முடிவுல இருக்காரு. இந்த படத்தோட டைட்டில் டீசர் வரக்கூடிய ஏப்ரல் 22ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆரம்பத்துல லோகேஷ் இந்த படத்தோட டீசர் வெளியிட்ட ஏப்ரல் 14ஆம் தேதி தான் புக் பண்ணி வச்சிருந்தாரு. ஆனா அதே நாள்ல வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய் நடிப்புல உருவாகிட்டு இருக்கக்கூடிய கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகுது. இரண்டு பெரிய நடிகர்களோட படங்களோட அப்டேட் ஒரே நாள்ல வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சின்ன சலசலப்பு ஏற்படும். அதுவும் நம்ம சோசியல் மீடியால சொல்லவே வேணாம், அடிச்சுக்கிட்டு சாவாங்க. ஸோ இது வேணாம் அப்படின்னா லோகேஷ் கிட்ட ரஜினி ஏப்ரல் 14ஆம் தேதி வேண்டாம், 22ஆம் தேதிக்கு மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் ரஜினிக்கு விஜய் ஒரு காம்படேட்டர் நடிகரா இருந்தாலும் அது எதையுமே கருத்துல எடுக்காம சூப்பர் ஸ்டார் செஞ்ச இந்த ஒரு செயல் அவரோட சினிமா அனுபவத்தை காட்டுது. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.